தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனமுத்தராயண புண்ணிய காலம் ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1433, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் சித்திரை 13, 26/4/2024 வெள்ளிக்கிழமை. திதி தேய்பிறை த்விதீயை திதி காலை 7 மணி 26 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் திருதியை திதி. நட்சத்திரம் அனுசம் நட்சத்திரம் இரவு 2 மணி 59 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் கேட்டை நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இரவு 2 மணி 59 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் யோகம் சரியில்லை. நாம யோகம் வரியான் 54 நாளிகை 5 வினாளிகை. கரணம் கரசை 3 நாளிகை 34 வினாளிகை. வனிசை 33 நாளிகை 40 வினாளிகை. அகாஸ் 30 நாளிகை 53 வினாளிகை. தியாஜியம் 38 வினாளிகை. சீரார்த்த திதி தேய்பிறை திருதியை திதி. யோகினி வடமேற்கு வடகிழக்கு. நேத்திரம் 2 ஜீவன் 1. மேஷ ராசி அல்லது மேஷ லக்ன இருப்பு 2 நாளிகை 42 வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6 மணி, சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 21 நிமிடங்கள். ராசி பலன்கள். மேஷம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். ரிஷபம், வாழ்க்கை துணைவரால் யோகம் கிட்டும். வாழ்க்கை துணைவர் ஆதரவு இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆயுள் ஆரோக்கியம் கூடும். வீட்டிற்கு தேவையான தன தானிய பொருட்கள் வாங்கும் யோகம் கிட்டும். மிதுனம், ரோசம் கூடும். எனினும் கோபம் தவிர்த்தல் நல்லது. யோகம் கூடும். தனம் பெருகும். கடகம், நற்பெயர், நல்ல செயல்கள், உத்தியோக உயர்வு, புத்திரர்கள் மேன்மையடைவர். சிம்மம், லட்சுமி கடாட்சம் அனுகூலம் தரும் நற்பலன்கள் நடைபெறும் நாள். பாக்கியம், புகழ் கூடும். கன்னி, கலைகள் இதிகாசங்களில் ஆர்வம் ஏற்படும். தன யோகம் கிட்டும். ஆயுள் பலம் கூடும். துலாம், தன யோகம் கூடும். பெண்களால் அனுகூலம் உண்டு. சபல எண்ணங்களை கைவிட வேண்டிய நாள். விருச்சிகம், எதிர்ப்புகள் ஏற்படும். நீரினால் கண்டங்கள் ஏற்படும் வாய்ப்பும் உண்டு. எனவே அனைத்து வழிகளிலும் வகைகளிலும் நிதானம் தேவை. தண்ணீர் குடிக்கும் போதும் நிதானமாக குடித்தல் நன்று. தனுசு, செல்வம், பிரபுத்துவம், புத்திர அனுகூலம் மற்றும் பிற அனுகூல நற்பலன்கள் நடைபெறும் நாள். மகரம், லட்சுமி கடாட்சம், தாயார் அனுகூலம், பெயர் புகழ் கூடும், தனயோகம் உண்டு. கும்பம், பெண்களால் அனுகூல குறைவு உண்டு. தந்தையார் அனுகூலம் அதிகம் உண்டு. சில நற்பலன்களும் சில அனுகூல குறைவான பலன்களும் நடைபெறும். மீனம், தன தானிய விருத்தி ஏற்படும். வாழ்க்கை துணைவரால் அனுகூலம் ஏற்படும். மிகவும் அனுகூலம் அதிகம் உடைய நல்லதொரு நாள். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. கரணன் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. காலன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் மேற்கு தென்மேற்கு, பரிகாரம் சர்க்கரை. காலை 10 மணி 48 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுப ஹோரைகள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10 மணி முதல் 11 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆபரணம் போன தொழில் ஆரம்பம் செய்ய, சுபம் பேச போன்ற செயல்கள் செய்யலாம். இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாக பஞ்சாங்கங்களில் காணப்படுவதால் சுப முகூர்த்த செயல்கள் செய்யலாம். இன்றைய தினம் மகாலட்சுமி அம்மன் வழிபாடு, மகாவிஷ்ணு பகவான் வழிபாடு, சுக்கிர பகவான் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.